Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நுங்கு வச்சு ஜூஸ் தான் போட போகிறோம். வாங்க ஹெல்த்தியான நுங்கு ஜூஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. முதல்ல வாங்கிட்டு வந்த நுங்கு எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு பதினஞ்சு பீஸ் இருக்குங்க. பதினஞ்சு பீஸ் நுங்கு நூறுரூபாய்க்கு கிடைக்குங்க இங்கே. அதில் நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம் வாங்க. எடுத்து வச்ச நுங்கு எல்லாத்தையும் தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. தோல் உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக தான் இருக்குங்க. இந்த நுங்கு கொஞ்சம் நல்லாவே எலசாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. நுங்கு நுங்கோட தண்ணியை நம்ம முகத்தில் அப்ளை பண்ணால் நமக்கு இந்த வெயிலுக்கு வேக்குரு வந்திருந்தால் பொரிஞ்சு போயிடுங்க. இந்த மாதிரி தோல் உரித்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பவுலில் தண்ணி எடுத்து நாம் தோல் உரித்து எடுத்த நுங்கு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. எனக்கு ஒரு நாலு நுங்கு தாங்க கிடச்சிது. மிச்சதெல்லாம் பசங்க நான் உரிக்கும் போதே சாப்பிட்டுட்டாங்க. சரி, ஜூஸ் போட இந்த நாலு சரியாக போய்டும்னு நான் எடுத்துன்னு வந்துட்டேன். வாஷ் பண்ணி எடுத்த நுங்கு எல்லாத்தையும் வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்ச நுங்கை நாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் ரொம்ப சிறுவாக இல்லாமல் நீ திட்டமாகவே கட் பண்ணிக்கலாங்க. ஜூஸ் ஜாரில் போட்டால் ஈஸியாக அரைஞ்சிடும். மேலே ஜூஸில் கொஞ்சம் மேலே போடுறதுக்காக சின்ன சின்ன பீஸாகவும், அரைக்கிறதுக்காக இந்த மாதிரி பெரிய பீஸாகவும் ரெண்டு விதமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ மிக்சி ஜாடியில் போட்டுக்கலாங்க. நம்ம எடுத்து வச்ச நுங்கு எல்லாத்தையும் கட் பண்ண நுங்கு பீஸை போட்டுக்கலாம். ஒரு கிளாஸு காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஐஸ் கட்டி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எத்தனை ஐஸ் கட்டி வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். ரொம்பவே அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான சூப்பரான டேஸ்டியான ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சியான நுங்கு ஜூஸ் ரெடிங்க. இந்த மாதிரி ஒரு தடவை உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Thank you friends, bye.